Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். மோசமடையும் நிலைமை, நாட்டில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு பாரிய தட்டுப்பாடு. வீட்டின் கூரையின் மேல் பறந்த பேருந்து, இன்று காலை நடந்த துயரம். யாழில் வன்முறை கும்பலின் வெறியாட்டம், கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்ட இளைஞன். எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மர்ம மரணத்தால் பரபரப்பு. தீவிரமடையும் மத்திய கிழக்கு மோதல், இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்து. கைகால்களை கட்டி காவலாளி படுகொலை, சினிமா பாணியில் நடந்தேறிய மர்ம கொலை. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞன். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சிவனொளி பாதமலைக்கு செல்லும் வீதி இன்று முதல் பத்து நாட்களுக்கு மூடப்படும். தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய மருந்தக களஞ்சிய சாலையில் சுமார் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் சிறுநீரக நோய்கள் போன்ற பல அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டினை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக செய்தி தொடர்பாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க முன்வைத்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த பல மாதங்களாக புற்றுநோய் நோயாளிகளுக்கு மருந்தின் பெரும் பற்றாக்குறை நிலவுவதாகவும், இது புற்றுநோய் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் சில வரம்புகளுக்கு வழிவகுத்ததாகவும் அவர் கூறினார். தற்போது இந்த மருந்துகள் மற்றும் சுகாதார அமைப்பில் பல மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. மே மாதத்தில் கிடைத்த அதிகாரப்பூர்வ தரவு அறிக்கைகளின்படி மத்திய மருந்தக களஞ்சிய சாலையில் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருந்தது. மருத்துவமனை அமைப்பில் இந்த மருந்துகளில் ஐம்பதுக்கு மேற்பட்டவற்றின் பற்றாக்குறை உள்ளது. எங்களுக்கு கிடைக்கும் தகவல்களின்படி இந்த நிலைமை மோசமடைந்து வருகிறது. மேலும் கடந்த பல மாதங்களாக புற்றுநோய் நோயாளிகளுக்கு மருந்தின் பெரும் பற்றாக்குறை இருப்பதாக நாங்கள் தற்போது தெரிவிக்கின்றோம். எனவே புற்றுநோய் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சையில் சில வரம்புகள் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் கக்குரன்கெத்த பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. மதுள்ளல பகுதியிலுள்ள கக்குரன்கெத்த அதிகரிகம வீதியில் லிசகோஸ் அருகே ஒரு வீட்டின் ஒரு பகுதியில் பேருந்து மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மேலும் விபத்தினால் காயமடைந்தவர்கள் பற்றிய விபரம் இதுவரையில் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் குறித்த விபத்து தொடர்பில் ககுரன்கெத்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பலினால் இளைஞன் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொடூர சம்பவம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் துஷ்யந்தன் எனும் இளைஞனை வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அறிந்த கோப்பாய் காவல்துறையினர் துரித விசாரணைகளை முன்னெடுத்து வாள்வெட்டு தாக்குதல் நடாத்திய சந்தேகத்தில் இருவரை ஒரு சில மணி நேரத்தில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நீர்கொழும்பு போரதோட்டை கடற்கரையில் காலை முச்சக்கர வண்டிக்குள் எரிந்த நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பு வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் சார்ஜென்ட் சாரதியான நீர்கொழும்பு தழுபத பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் கொச்சிக்கடை போலீசாருக்கு தகவல் வழங்கினர். அதன்படி கொச்சிக்கடை போலீசார் மற்றும் நீர்கொழும்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தினூடாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து தற்போது எவ்விதமான தகவலும் வெளியாகவில்லை. நீதவானின் விசாரணைக்கு பிறகு சடலம் தற்போது நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வரும் பதற்றங்களால் ஏற்கனவே மிகுந்த நெருக்கடியிலிருந்து மீழ்ச்சி அடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடும் என பொருளாதார நிபுணர் தலால் ரக்பி எச்சரித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதில் ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலை அடுத்து உலக சந்தையில் எண்ணெயின் விலை சுமார் பனிரெண்டு சதவீதத்துக்கு மேல் சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இது வெளியக அழுத்தங்களால் நலிவடைந்த நிலையில் இருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தின் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை எரிபொருள் இறக்குமதிக்காக வருடாந்தம் சுமார் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை செலவிடுவதாகவும் தற்போது எண்ணெய் விலையில் ஏற்பட்டிருக்கும் பன்னிரண்டு சதவீத உயர்வினால் வருடாந்த இறக்குமதி செலவு மேலும் ஐநூறு மில்லியன் டாலர்களால் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எரிபொருள் விலை பெருமளவால் அதிகரிக்கும் எனவும் அதன் விளைவாக நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சி அடைவதுடன் ரூபாவின் பெறுமதி மீதான அழுத்தங்கள் வலுவடையும் எனவும் தலால் ரக்பி தெரிவித்துள்ளார்.
வெண்ணபுவில் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டு அவரது வீட்டிலிருந்து வேன் ஒன்று திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெற்கு உள்கிடியாவ பகுதியில் நேற்று நடைபெற்றுள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வெண்ணப்புவ போலீசார் சம்பவம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இறந்தவர் மாரவில முடுகடுவ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய நபர் ஆவார். கொலை நடந்த வீட்டின் உரிமையாளர்கள் இத்தாலியில் வசித்து வருகின்றனர். இறந்தவர் அந்த வீட்டில் காவலாளியாக பணியாற்றிய நபராக இருந்தார். வெளிநாட்டில் வசிக்கும் வீட்டு உரிமையாளர்களின் உறவினர் ஒருவர் வீட்டுக்கு வந்தபோது ஒரு அறையில் காவலாளியின் உடல், கைகள், கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் வீட்டின் கெரேஜில் நிறுத்தப்பட்டிருந்த வேன் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. வெடப்புவ போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்ய மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்த வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல் அத்தீட்சகரின் கீழியங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சபரகமுவ, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
கினிகத்தேன தியகல ஊடாக நோர்டன் பிரிட்ஜில் இருந்து சிவனொளி பாதமலை வரையிலான வீதியில் பாலம் இடிந்து விழும் அபாயம் காணப்படுவதால் பராமரிப்பு பணிகளுக்காக பத்து நாட்களுக்கு வீதி மூடப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை குறித்த வீதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வீதியில் லொடக் தோட்ட பகுதியில் களனி கங்கைக்கு நீர் பாயும் கால்வாயின் மீது கட்டப்பட்டுள்ள பாலம் மிகவும் சேதமடைந்துள்ள நிலையில் பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாலும் புதிய பாலம் கட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இந்த பாலம் நான்கு ஆண்டுகளாக மிகவும் சேதமடைந்த நிலையில் இருப்பதாகவும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாலம் முற்றிலுமாக இடிந்து விழும் அபாயம் இருப்பதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். வீதி மூடப்பட்டிருக்கும் காலப்பகுதியில் கொழும்பிலிருந்து பயணிக்கும் சாரதிகள் கழுகல பொல்பட்டிய லட்சப்பாடு ஊடாக நோட்டன் பிரிட்ஜ் வீதி மற்றும் ஹட்டன் நோர்டன் பிரிட்ஜ் வீதியை பயன்படுத்துமாறு நோர்வுட் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.